இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் உங்களுக்கு தெரியும், கிண்டியில் இருக்கக்கூடியவர், தமிழ்நாட்டுடைய ஆளுநர் ரவின்னு ஒருத்தர் இருக்கின்றார். நம்முடைய நண்பர் தான் அவர். அவர் தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்து விட்டார். பாசிச பாஜகவுக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்வதாக நினைத்துக் கொண்டு நமக்கு செய்து கொண்டிருக்கிறார். ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு ஒரு நிகழ்ச்சிக்கு போய் பேசியிருக்கிறார். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு எங்க போனாலும் இதே குரலாக இருக்கிறது. எந்த செவுத்தை பார்த்தாலும் இதே எழுதி வச்சிருக்கிறீங்களே, யாரை எதிர்த்து போராட போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். நான் ஏற்கனவே அவருக்கு நான் ஒரு பதில் சொல்லியிருக்கின்றேன். திரு ஆளுநர் ரவி அவர்களே, உங்களோடு தான் தமிழ்நாடு போராடும், உங்களை வென்று காட்டுவோம். பெரியார் தொண்டர்கள் நிறைந்திருக்கிற இந்த அரங்கத்தில் நான் இன்னும் அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகின்றேன். மாநில உரிமைக்காக தமிழ்நாடு போராடும். சமூக நீதியை காக்க தமிழ்நாடு என்றும் போராடும். மதவெறியை, சாதி வெறியை எதிர்த்து தமிழ்நாடு நிச்சயம் போராடும். இந்தி திணிப்பை எதிர்த்து தமிழ்நாடு தொடர்ந்து போராடும். ஒரே வரியில சொல்லணும்னா, ஒன்றிய பாசிச பாஜகவை எதிர்த்து தமிழ்நாடு என்றைக்கும் போராடும். இன்றைக்கு ஆளுநர் திரு ரவி அவர்கள் பேசும்பொழுது குறிப்பிட்டு பேசுறார். அவர் தமிழ் கத்துக்கிறாராம், தமிழ் கத்துக்க முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாராம். நீங்க தமிழ் கத்துக்கணும்னு முயற்சி பண்றீங்களே, அதுக்கு தமிழ்நாடு போராடினது தான் முக்கியமான காரணம். அன்னைக்கு தமிழ்நாடு போராடாம இருந்திருந்தா ஆளுநர் ரவி அவர்கள் இன்னைக்கு தமிழ்ல பேசியிருக்க மாட்டார். நாமெல்லாம் ஹிந்தியில பேசிட்டு இருந்திருப்போம். இன்னைக்கு இந்தி திணிப்புக்கு எதிரான உணர்ச்சியை இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் முதன் முதலாக உருவாக்கியவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல தந்தை பெரியார் தான் இந்தி திணிப்புக்கு எதிரான முதல் போராட்டத்தை தமிழ்நாட்டில் தொடங்கி வச்சார். அப்ப தொடங்கி இப்ப வரைக்கும் எப்படியாவது தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்க இன்னைக்கு வரைக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்கு ஒரு கும்பல். சமீபத்தில் புதிய கல்விக் கொள்கை ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்க பார்த்துச்சு. ஆனா தலைவர் அவர்கள் மற்ற மாநிலங்கள்லாம் ஏற்றுக்குச்சு, தமிழ்நாட்டு முதலமைச்சர் வரைக்கும் வரையும் தமிழ்நாட்டு முதல் முதலமைச்சர் மட்டும் அதற்கு குறுக்க நின்றார். ஏன்? புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கிட்டா நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள எப்படியாவது குறுக்கு வழியில இந்தி திணிப்பை மீண்டும் ஆரம்பிச்சிருவீங்க, இந்தியை மட்டுமல்ல சமஸ்கிருதத்தையும் கூட சேர்த்து கொண்டு வந்துடுவீங்க அப்படின்னு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். ஒன்றிய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொன்னார், புதிய கல்விக் கொள்கை நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை தமிழ்நாடு ஏற்றுக்கலைன்னா ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய நிதி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடியை தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டோம்னு. நிதினா ஏதோ ஒன்றிய அரசோட நிதியே கிடையாது, நாம கட்டியிருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் கட்டியிருக்கக்கூடிய வரிப்பணம், நம்மளுடைய வரிப்பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த தெளிவோடு சொன்னார், நீங்க புதிய கல்விக் கொள்கை மூலமாக இந்திய திணிக்க முயற்சிக்கிறீங்க, சமஸ்கிருதத்தை கொண்டு வர முயற்சிக்கிறீங்க, நாங்க ஒழிச்சு கட்டின புதிய குலக்கல்வி திட்டத்தை மீண்டும் தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வர முயற்சிக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கிடையாது, நீங்க பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் எந்த நாளும் உங்களுடைய புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டுக்குள்ள நான் நுழைய விட மாட்டேன்னு சொல்லி சட்ட போராட்டத்தையும் நன்றி அதை பண்ணி அதையிலும் வெற்றி கண்டவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய கழக தலைவர் அவர்கள். பாசிஸ்டுக்கால நம்மளை வெற்றி பெற முடியல. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் வெற்றி பெற்றிருக்கிறாருன்னா, நம்முடைய தலைவர் வெற்றி பெற்றிருக்கிறாருன்னா அது தலைவருடைய வெற்றி கிடையாது, அது தந்தை பெரியாருடைய வெற்றி. இன்னும் தந்தை பெரியார் அவர்கள் தான் தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார். அதனாலதான் இது தமிழ்நாடு, இது தமிழ்நாட்டுடைய அரசியல். தந்தை பெரியாருடைய கருத்துக்கள்ல உண்மையும் நியாயமும் முழுக்க முழுக்க இருந்துச்சு. அதனால்தான் தமிழ்நாட்டு மக்கள் இன்னைக்கும் பெரியாரை ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. வயதானவர்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு இளைஞர்கள் கூட பெரியாருடைய கொள்கைகளை ஏற்றுக்கின்ற அந்த நிலைமை வந்திருக்கின்றது. நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணியின் சார்பாக திராவிட இயக்க கருத்துக்களை, தந்தை பெரியாருடைய கொள்கைகளை பயிற்சி பாசறை வகுப்புகள் மூலமா எங்களுடைய இளைஞரணி தம்பிமார்கள்ட்ட தொடர்ந்து எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறோம். அந்த முயற்சிகளை தலைவருடைய கட்டளை ஏற்று அதை செய்து கொண்டிருக்கிறோம். முரசொலியில பாசறை பக்கம், முத்தமிழறிஞர் பதிப்பகம் மூலம் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம், பெரியாரியம் சார்ந்த கருத்துக்களை, வரலாற்றை எடுத்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கிட்ட கொண்டு போய் அதை சேர்த்து கொண்டிருக்கிறோம். யூனிவர்சல் அக்செப்டபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லோருக்கும் பொருத்தமா இருப்பதால தான் இன்றைக்கும் தந்தை பெரியாருடைய கருத்துக்கள் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் வரைக்கும் போய் சேர்ந்திருக்கிறது. நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியாருடைய படத்தை திறந்து வைத்திருக்கின்றார். ஏனென்றால் தந்தை பெரியாருடைய சிந்தனைகள் எல்லாம் மனிதநேய சிந்தனைகள், மனித உரிமைகளுக்கான சிந்தனைகள். இன்னைக்கு இந்தியா முழுவதும் பாஜகவுக்கு எதிராக போராடக்கூடிய மக்கள் அனைவரும் இன்னைக்கு தந்தை பெரியார் படத்தை, பேரறிஞர் அண்ணா, கலைஞர் படங்களை கையில் ஏந்தி முழக்கமிடுறதை நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தந்தை பெரியார் அவர்கள் அரசியல் ரீதியாக தமிழ்நாட்டை பக்குவ பக்குவப்படுத்தி வைத்திருக்கின்றார். அதனால்தான் பாஜகவுடைய எந்த தில்லுமுள்ளு வேலையும் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எடுபட மாட்டேங்குது. பாஜகவால் நேரடியால நேரடியாக மக்கள் ஆதரவை பெற முடியாது. அதனால தான் இன்னைக்கு அதிமுகவை மிரட்டி அவங்களோட தோள் மேலே ஏறிக்கிட்டு இன்னைக்கு சவாரி செஞ்சுட்டு தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய பார்க்குறாங்க. பாஜகவுக்கு பழைய அடிமைகள் பத்தாம இன்னைக்கு புது புது அடிமைகளையும் வலை வீசி தேடிக்கிட்டு இருக்குது பாஜக. எத்தனை அடிமைகளுடைய துணையோடு வந்தாலும், பாஜக வந்தாலும் தமிழ்நாடு சுயமரியாதை மண் என்பதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மீண்டும் முடிவு செய்து அவங்களுக்கு நிரூபித்து காட்டும். இன்னைக்கு அதிமுகவோட நிலைமை என்ன? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு அதிமுகவை அவரு அதிமுகவை வாடகை எடுத்து இன்னைக்கு அந்த கட்சியை உள்வாடகைக்கு கொடுத்திருக்கிறார்.
இன்னைக்கு நம்ம சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சுயமரியாதைனா என்னன்னு கூட தெரியாது. கார் மாறி போனா கூட பரவாயில்ல, விழுகிற காலையும் மாத்தி விழுறவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தந்தை பெரியார் அவர்கள் ஊட்டிய சுயமரியாதை உணர்ச்சி நம்மளுடைய மக்களுக்கு இருக்கின்ற வரை தமிழ்நாட்டை என்றைக்கும் அவர்களால் தொட்டு கூட பார்க்க முடியாது. தமிழ்நாடு முழுக்க நான் சுற்றுப்பயணம் செல்கின்றேன், இளைஞர்களை சந்திக்கின்றேன், இளைஞரணி சந்திக்கின்றேன், கழகத்தினரை சந்திக்கின்றேன், அவங்களோட புகைப்படம் எடுத்துக்கின்றேன். ஆர்வ மிகுதியில் அத்தனை பேரும் என்னோட புகைப்படம் எடுத்துக்கும் போது செல்ஃபி எடுத்துக்க முயற்சி செய்வாங்க. அப்போ நான் அவங்ககிட்ட சொல்லுவேன், தம்பிங்களா, நமக்கு செல்ஃபி முக்கியம் கிடையாது, செல்ஃபியை விட முக்கியம் செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லுவேன். அதுதான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். ஐயா ஆனைமுத்து அவர்கள் எழுதிய கட்டுரை ஒன்றில் எழுதியிருக்கிறார், பெரியார் வென்றாரா என்று கேட்டுவிட்டுக்கு கேட்டுவிட்டு அதற்கு அவரே பதில் சொல்கின்றார். பெரியார் தோற்றார் என்றால், தோற்றார் என்று சொன்னோம்னா அது ஒட்டுமொத்த தமிழர்களுடைய தோல்வி என்று அர்த்தம்னு திரு ஆனைமுத்து அவர்கள் ஒரு கட்டுரையில் எழுதியிருக்கிறார். எனவே தந்தை பெரியார் அவர்கள் எப்பொழுதும் வெல்வார், பெரியாருக்கு தோல்வியே கிடையாது. தமிழ்நாடு அதே போல எப்போதும் வெல்லும், தமிழர்கள் எப்பொழுதும் வெல்வார்கள், அதை யாராலும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட தந்தை பெரியாருடைய கொள்கை பாதையில பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் கலைஞர்களுடைய காட்டிய வழியில்தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஈரோட்டு பாதையில நடைபோடுவதால் தான் இன்றைக்கு திட்டங்களையும் சரி கொள்கைகளையும் சரி ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டியாக, எக்ஸாம்பிளாக இருந்து கொண்டிருக்கிறார். தனித்தனியாக செயல்பட்டாலும் பெரியாருடைய இயக்க தோழர்கள் இன்றைக்கு பல நாள் கழிச்சு ஒரே மேடையில இன்னைக்கு ஒற்றுமையாக உட்கார்ந்திருக்கிறீங்க. அதை பார்க்கும்போதே மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. இதே ஒற்றுமையோடு ஆனைமுத்து ஐயாவுடைய வழியில தந்தை பெரியாருடைய கருத்துக்களை நாம் இன்னும் அதிகம் பரப்ப வேண்டும். இது போன்ற நிகழ்ச்சிகள் அடிக்கடி நடத்த வேண்டும், தினமும் நடத்த வேண்டும். அப்படி நிகழ்ச்சி நடத்தினீங்கன்னா நிச்சயம் எப்பெல்லாம் கலந்து கொள்ள முடியுமோ, இங்க இருக்கக்கூடிய அண்ணன் சுபவியா இருக்கட்டும், அண்ணன் ராமகிருஷ்ணனா இருக்கட்டும், எப்பொழுதெல்லாம் என்கிட்ட தேதி கேட்டிருக்கிறாங்களோ அப்பொழுதெல்லாம் நான் எந்த தயக்கமும் இல்லாம முதல் உரிமை இந்த நிகழ்ச்சியில் உங்க நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு கலந்து கொண்டிருக்கிறேன். அதே உணர்வோடு தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு தேவையா இப்ப இந்த இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நமக்கு தேவைப்படுது. கொள்கையற்ற ஒரு இளைஞர் கூட்டம் இப்பொழுது உருவாகி இருக்கிறாங்க. அவங்கள கொள்கை மயப்படுத்த வேண்டிய பொறுப்பு எல்லாரையும் விட நமக்கு அதிகமாக இருக்கின்றது. ஆகவே நம்ம எல்லாரும் சேர்ந்து ஐயா ஆனைமுத்து காட்டிய வழியில பெரியாரத்தை இன்னும் அதிகமாக பரப்புவோம். அதற்கு நாமும் இளைஞரணியும் நிச்சயம் நம்முடைய தலைவர் அவர்களும் உங்களோடு துணை நிற்போம் என்று அந்த உறுதியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.